ஹாய் எவ்ரிபடி, இன்னைக்கு வயல் நண்டு ரசம் செய்ய போகிறேன். இந்த வயல் நண்டு ரசம் வந்து இருமல் சளிக்கு ரொம்ப பெஸ்ட்டு மருந்துங்க. ஆனால் இது கிடைக்கவே கிடைக்காது இந்த வயல் நண்டு. இது வந்து இப்போ சீசன் டைமா, அதனால அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. எந்த இடம்னா அல்லித்துறையில் இருக்கு. நீங்கள் அங்கே போனீங்கன்னா அங்கே மீன் கடையில் கிடைக்கும், உயிரோட வச்சிருக்காங்க. அங்கே தான் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு செய்யறதுக்கு. இது வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து போயிடும். அதனால இது வந்து சூப்போ இல்லைன்னா ரசம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் மருந்துங்க இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வயல் நண்டு ஒரு ½ கேஜி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கேன் ரசம் செய்யறதுக்கு. சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன். தக்காளி 2 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 2 டீஸ்பூன் ஜீரக பவுடர், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு ஒரு 5 கிராம்பு, அன்னாசி பூ. இது நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் அந்த கவுச்சி வாடை இருக்கும் அதில், அதுக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. இன்னைக்கு இந்த மண் சட்டியில தான் நண்டு ரசம் வைக்க போறேன். எண்ணெய் சேர்த்துட்டேன், ஒரு குழிக்கரண்டி. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம், அன்னாசி பூ எல்லாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப ஃப்ரை ஆன அளவு தேவையில்லை, நம்ம லைட்டாக கொஞ்சம் வதக்கினா போதும். இப்போ இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வாசனையா இருக்கும் நல்லா அந்த பச்சை மிளகாய் சேர்க்கும் போது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ பெப்பர் போட்டிருக்கேன். இப்போ ஜீரக பவுடர் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி இதில் தெளிச்சுக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வதக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்ச நேரம் நல்லா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கணும். எண்ணெயில நல்லா இந்த நண்டு வதங்கிச்சு பாருங்க. இப்போ அந்த நேரத்துல நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னொரு கப் ஊற்றணும். இன்னும் தண்ணி பத்தாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்க, நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மல்லி இலையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். கொஞ்சம் வாசனையாக இருக்கும் நம்மளுக்கு குடிக்கும் போது. இருமல் சளிக்கெலாம் ரொம்ப பெஸ்ட் மருந்துங்க இது. இந்த நண்டு கிடைக்கவே கிடைக்காது. அந்த சீசன் டைம் அப்போ தான் கிடைக்குமா. இந்த நண்டு வாங்கி இது மாதிரி சூப் செஞ்சு பாருங்க, ரசம் செஞ்சு பாருங்க. ரொம்ப நல்லதுங்க, ஹெல்த்துக்கு நல்லது.
வா வா வா,
வயல் நண்டு.
வயல் நண்டு ரசம். நீங்க எத்தனை பேர் ட்ரை பண்ணிருப்பீங்கன்னு தெரியல, ஆனா சூப்பரா இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க. வாவ், நீங்க குடிங்க, நான் அப்படியே குடிக்கிறேன். இது இப்படி குடிச்சாதான் உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. அதாவது ஒரு தடவை நீங்க வாழ்க்கையில ஒரு தடவை கண்டிப்பா ட்ரை பண்ணணும். வயல் நண்டு ரசம் நெஞ்சு சளிக்கு அருமையான ஒரு மருந்து. கண்டிப்பா நீங்க இது எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்கும். உங்க கிராம சைட்ல வந்து நீங்க சொல்லி வச்சு வயல் நண்டை உயிரோட பிடிச்சி கொடுப்பாங்க. நாங்க இன்னைக்கு போனோம், அள்ளித்துறைக்கு போனோம். அங்க ஒரு மீன் கடையில மீன் வாங்கினோம். அந்த மீன் வாங்குற இடத்துல கேட்டோம் நாங்க, வயல் நண்டு இருக்குன்னு சொன்னாங்க. நாங்க போனோம். அவங்க சொன்னாங்க இன்னும் 3 மந்த்ஸுக்கு வந்து வயல் நண்டு வரும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே வாங்கிட்டு வந்து இன்னைக்கு நாங்க செஞ்சிருக்கோம். உயிரோட இருந்துச்சு. அழகா க்ளீன் பண்ணி செம சூப்பரா இருக்கு. நீங்க கண்டிப்பா இதை குடிச்சு பாருங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது, நேச்சுரலான ஒரு மெடிசன் இது. கண்டிப்பா வாழ்க்கையில இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க நாங்க செய்யற மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும், உடம்புக்கு நல்லது. எங்க வீடியோஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ராகி?
ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர்
அப்புறம்
அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங்.
Thank you.